بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحابه وأزواجه وأهل بيته أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: ومن الناس من مفاتيح الخير فطوبى لهم، ومن الناس من مفاتيح الشر فلهم عذاب أليم، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கு எல்லா புகழும் உரித்தாகுக. மேலும் நமது நாயகம் நம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், உலகின் அனைத்து ஆண் பெண் முஸ்லிம்கள் அல்லாஹ்வுடைய சாந்தியும் கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய இந்த அவையுடைய தலைமையேற்றிருக்கக்கூடிய மாவட்ட ஜமாத் உலமாவுடைய தலைவர் மௌலானா மௌலவி ஹபீபுல்லா தாவூத் அவர்களே மற்றும் மாவட்டத்துடைய ஜமாத் உலமாவுடைய செயலாளர் இருக்கக்கூடிய நண்பர் மௌலானா மௌலவி ஃபைசுர் ரஹ்மான் பாக்கியத் அவர்களே மற்றும் மண்டலத்துடைய பொறுப்பாளர்களான செயலாளராக இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி ஹபீஸ் தாவூதி அவர்களே, பொருளாளர் ஷேக் முகமது தாவூதி அவர்களே மற்றும் உள்ள பெரியோர்களே, ஒரு குறுகிய நேரத்திற்குள் சில விஷயங்கள் பேச என்பதற்காக நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய வாழ்த்துரை வழங்கிய ஹதரத் அவர்கள் பல விஷயங்களை சொன்னார்கள்.
ஆனாலும் சில விஷயம் நானும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த குர்ஆன் ஷரீஃபை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் உள்ளதாக இறக்கி இருக்கிறார். இந்த குர்ஆன் முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அர் ரஹ்மானு அல்லமல் குர்ஆன். ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனை கற்றுக் கொடுத்தான் என்று சொல்லுகிறார். ரஹ்மான் என்ற பதம் இருக்கிறதே, அது உலமாக்களுக்கு தெரியும். உலகில் உள்ள எல்லா மக்களுக்கும் கிருபை செய்யக்கூடியவன். ஈமான் கொண்ட மக்கள், ஈமான் கொள்ளாத மக்கள், நல்லவர்கள், கெட்டவர்கள், இப்படி எத்தனை பாகுபாடு உள்ள மனிதனாக இருந்தால் எல்லோருக்கும் கிருபை செய்யக்கூடியவர் என்ற உயர்ந்த சிஃபத்து பண்புள்ளது ரஹ்மான் என்ற வார்த்தை. இந்த ரஹ்மான் என்ற வார்த்தையை கொண்டு தான் அர் ரஹ்மான் என்ற சொல்ல அல்லாஹ் தொடங்குகிறான். அல்லமல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுத்தான். எப்படி அல்லாஹ்வுடைய அந்த அன்பும் அந்த இரக்கமும் அந்த ரஹமத்தும் அவனுடைய எல்லா மகளுக்கும் சொந்தம் இருக்கிறதோ, அதுபோல குர்ஆன் எல்லாருக்கும் சொந்தமானது. அது முஸ்லிம்கள் மட்டும் சொந்தமானது இல்லை. குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய எல்லா விஷயங்களும் மனிதனுடைய முழு வாழ்க்கைக்கு அது வழிகாட்டக்கூடிய ஒன்று. இந்த வழிகாட்டுதல் எல்லோருக்கும் சொந்தமானது. அல்லாஹ் குர்ஆனில் ஒழுக்க ரீதியான விஷயங்களை சொல்லுகிறான், தடுக்கப்பட்ட காரியங்களை சொல்லுகிறான், கடமையான காரியங்களை சொல்லுகிறான். இந்த கடமையான காரியங்கள் வரும்படும் போது முஸ்லிம்கள் மட்டுமே எடுத்து நடக்கிறார்கள். ஒண்ணுமில்ல, குர்ஆன்ல மது குடிப்பது ஹராம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மது குடிப்பது ஹராம் என்று சொன்னா நமக்கு சட்டப்படி ஹராம். அதுக்காக இதை ஏற்றுக்கொண்டார் ஒரு மனிதன் ஒரு சுய ஒழுக்கத்திற்காக அப்படியான ஒரு பழக்கம் இல்லாமல் இருந்தால் அதை பாராட்ட வேண்டும். அவன் குர்ஆனை பார்த்து எடுத்திருந்தாலும் சரி, சுயமான ஒரு நடவடிக்கை ஒழுக்கமான இருந்தாலும் சரி. அப்ப எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கிறது. மனிதனுடைய ஆரம்ப காலம் முதல் அவனுடைய வரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து அவனுடைய மரணம் வரை எல்லா விஷயம் சொல்லிக் கொடுக்கிறது.
அதன் அடிப்படையில் அந்த குர்ஆனுடைய இல்மு, ஹதீஸுடைய இல்மு எவ்வளவு தூரம் பிறருக்கு நாம் எடுத்து சொல்லப்பட வேண்டுமோ நம்மால் அந்த அளவுக்கு நாம் எடுத்து சொல்லணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு குறைந்த அளவு பல்லிகு அன்னி வலவ் ஆயா, எவ்வளவு குறைந்த விஷயம் சொல்லுகிறாங்க. என்னை பற்றி ஒரு விஷயம் தெரிஞ்சாலும் எடுத்து சொல்லிடுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் அந்த விஷயம் பிறர் கற்றுக் கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். அப்படியானால் கற்றுக் கொடுப்பதற்காகவே சில நிறுவனங்கள் உருவாக்கப்படுகிறது. அப்படி உருவாக்கப்படக்கூடிய நிறுவனங்கள் தான் மதரசாவுடைய நிர்வாகங்கள். பெண்கள் மதரசாக்கள், ஹிஃப்ஸ் மதரசாக்கள், ஆலிம்கள் ஓதக்கூடிய மதரசாக்கள். ஒட்டுமொத்தமாக குர்ஆன் ஹதீஸுடைய கற்றுக் கொடுப்பது, இந்த கல்வி எல்லோருக்கும் பரவும் என்பதற்காக அந்த நல்ல எண்ணத்தோடு செய்யப்படும் இந்த சேவை இருக்கிறது. இது நிரந்தரமாக ஹசனத்தும் ஜாரியா. இதற்கு யார் யார் உழைக்கிறார்களோ, யார் செலவு செய்கிறார்களோ, யார் கற்றுக் கொடுக்கிறார்களோ, அவர்கள் காலம் முழுவதும் இந்த மதரசா, இந்த நிர்வாகம் இருக்கக்கூடிய காலம் வரை அவர்களுக்கு அந்த நன்மை சென்று கொண்டே இருக்கும். ஹசனத்துல் ஜாரியா என்று சொல்வது. அது நம்முடைய உழைப்பு ஒரு சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, என்னால் எது முடியுமோ அதை நான் செய்கிறேன். பொதுவாக இருக்கக்கூடிய மனிதர்கள் என்ன முடியும்? இந்த நிர்வாகம் செயல்படுவதற்குண்டான பொருளாதார ரீதியான உழைப்புகள் அல்லது வேறு வகையான உதவியான உழைப்புகள், இந்த உழைப்பை கொண்டு நிர்வாகம் நடைபெறுகிறது. வசதி வாய்ப்புள்ளவர்கள் பொருளாதார ரீதியாக செய்யக்கூடிய செலவினங்கள், அதை கொண்டு இங்கே பராமரிக்கக்கூடிய விஷயங்கள், இது எவ்வளவு காலம் நீடிக்கிறதோ அவ்வளவு காலம் அவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு அந்த நன்மையை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இது இப்படியாக இன்றைக்கு சமீப கால ஈரோட்டில் பல இடங்களில் மதரசா ஆரம்பிக்கப்படுகிறது. பல இடங்களிலே பெண்கள் மதரசா, பெண்கள் பாய் நடைபெறுகிறது. இதை முதல் முதலாக யார் ஆரம்பித்தார்களோ ஈரோட்டிலே, அவங்களுக்கு ஈரோடு முழுக்க எங்கெங்கெல்லாம் நடத்தப்படுகிறதோ அத்தனை பேருடைய சவாபம் அவர்கள் சென்று சேர்ந்து கொண்டே இருக்கும். முதல் வழிகாட்டி யார்? முதல் முதல் யார் ஆரம்பிச்சாங்க? அப்ப அவங்கள பார்த்து இந்த மஹல்லா, இவங்களை பார்த்து அந்த மஹல்லா, அவங்கள அந்த மஹல்லா, இப்படி ஒவ்வொரு மஹல்லா ஆரம்பிக்கப்படும் பொழுது ஆரம்பமாக யார் அதை ஆரம்பித்தார்களோ அவர்கள் எத்தனை பேருடைய சவாபம் சென்று கொண்டே இருக்கும் அவர்களுக்கு. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லுகிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியார்கள், மிக முழுக்க முழுக்க கட்டுப்பட்ட அடியார்கள் ஒருவராக இருந்தார்கள். இன்னைக்கு லட்சக்கணக்கான நபர்கள் ஹஜ்ஜிக்கு போறாங்க. ஒவ்வொரு வருடமும் 20 லட்சம், 30 லட்சம், 50 லட்சம் போறாங்க, உமரா போறாங்க. இந்த உமரா ஹஜ்ஜுடைய காலத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய கடமைகள், அங்க நடக்கக்கூடிய அந்த ஆமால்கள் இதெல்லாம் யாரை அடிப்படையை வச்சு உருவானதுதான் ஹசரத் இப்ராஹிம் சலாம் வச்சு உருவானது. அப்ப இப்ராஹிம் சலாமுடைய அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய தியானத்தின் அடையாளமாக ஒவ்வொருவரும் லட்சக்கணக்கான மக்கள் ஹஜ்ஜுடைய காரியம் நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறார்கள் என்று சொன்னால், இத்தனை பேர்த்துடைய துவாவும் இத்தனை பேர்த்துடைய அந்த நடைமுறைக்குண்டான சவாபுகளும் அவர்கள் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுவான், வக்கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன். இப்படித்தான் தன்னிடம் கலராத தியாக உணர்வு உள்ள நல்ல மனிதருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் நீடித்தான ஒரு நன்மை அமல்களை அவர்களுக்கு சென்று சேர்த்துக் கொண்டே இருக்கிறான். ஆகிரத்தில் அந்தஸ்து கொடுக்கிறான். இப்படி எந்த ஒரு அமலை நம்ம ஆரம்பித்தாலும் பிறருக்கு முன்மாதிரியாக இருக்கும் பொழுது, அதற்காக துணை நிற்கும் பொழுது அல்லாஹ் இதனுடைய பலனை ஆகிரத்தில் கொடுக்கப்படுவாக இருக்கிறார். ஆகவே அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ் ரசூலுக்காக இப்படியான விஷயங்களை எல்லா மகனை ஈடுபடுவது, எல்லோரும் ஆரம்பிப்பது என்பது மிக தேவையான ஒன்று. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, வமினன் நாசி மஃபாத்தியுல் கைரி, மனிதர்களில் ஒரு பகுதி இருக்கிறார்கள், நன்மை மட்டுமே அவர்கள் ஆரம்பிப்பவர்களாக இருப்பார்கள். நன்மையான காரியங்களுக்கே அவர் முன்னோடாக இருப்பாங்க. அவரை கொண்டு அல்லாஹ் சுப்ஹான் சமூகத்துல நன்மையான காரியங்கள் உள்ள கதவுகளை திறந்து வைக்கிறார். தூபா லிமன், அவர்களுக்கு சுபசோடு உண்டவதாக ரசூல்லா வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள். ரசூல்லா வாயால வாழ்த்து கிடைப்பது சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப நன்மையான காரியங்களை, நல்ல காரியங்கள், நல்ல செயல்களை, நீரோடைகள் இருக்கக்கூடிய காரியங்களுக்கு நாம் எவ்வளவு முயற்சி செய்கிறோமோ, எவ்வளவு உழைக்கிறோமோ, எவ்வளவு செலவு செய்கிறோமோ, எவ்வளவு அக்கறை எடுக்கிறோமோ, அல்லாஹ் அதற்குண்டான கூலியை நம்முடைய மௌத்துக்கு பிறகு சேர்த்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு விஷயத்தை சொன்னாங்க, வமினன்னாசி மன் மஃபாத்திஹு ஷர்ரி ஃபலஹும் அதாப். இன்னும் மக்கள் சிலர் இருக்கிறார்கள், நன்மையான காரியம் தடுக்கிறது, தீமையான காரியம் முன்மாதிரியா இருக்கிறது. நல்ல காரியங்களுக்கு முன் வரணும், தீய காரியம் தடுக்கணும். அதற்கு நாம் ஆதாரமாக இருக்கக்கூடாது, அடையாளமாக இருக்கக்கூடாது. சொல்லுவாங்க, ஆரம்பத்தில் ஹாபில் காபில் சண்டையில ஹாபில காபில் வெட்டி விடுவார், கொலை செஞ்சிட்டாரு.
அவர்தான் முதல் முதல் கொலை செஞ்சவர். அப்ப இவ்வளவு காலம் நடக்கக்கூடிய எல்லா கொலைகளுக்கும் அவர் காரணமா இருந்து அவருக்கு இந்த இதனுடைய இது போய்கிட்டே இருக்கு. நன்மை அடையாள இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், சஹாபாக்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள், அவர்கள் நன்மையின் அடையாளம் அவர்கள். நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும், ஒவ்வொரு ஒழுக்கமான பேச்சுக்கும், நடைக்கும், இபாதத்துக்கும், வணக்கங்களுக்கும் அவர்கள் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். ஆகவே நம்மால் எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு உழைக்க முடியுமோ, எவ்வளவு செலவு செய்ய முடியுமோ, எவ்வளவு அக்கறை செலுத்த முடியுமோ, அப்படியாக ஒவ்வொரு மஹல்லாக்களில் நாம் இப்படியான ஒரு சேவைகளை தொடங்க வேண்டும். தொடங்குவதை கொண்டு சமூகத்துடைய கல்வி தேவை, ஒழுக்க தேவை, பண்புடைய தேவை, அவருடைய நடைமுறை, குடும்ப வாழ்க்கை, கொடுக்கல் வாங்கல், சகோதரத்துவம், நடை உடை பாவனை, பேச்சு வழக்கு எல்லாம் மாறி போகும். ஒரு சமூகமே, ஒரு பெரிய சமூகமே உருவாகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு அப்படி ஒரு வாய்ப்பை இந்த மஹல்லா கொடுத்திருக்கிறான். இதை போன்று பல இடங்கள் இப்படியான ஒரு வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்கள் எல்லாம் ஏற்படுத்தணும். அதற்கு நாம் துணையா இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படி நல்ல காரியங்களுக்கு நாம் துணை இருக்கக்கூடிய நல்ல நசீபனை, நல்ல வாய்ப்பினை எல்லோருக்கும் வழங்குவானாக. இந்த நிர்வாகத்தை ஆரம்பித்த நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கண்ணியமிக்க மௌலவி அவர்களுக்கும் இந்த ஜமாத்தார்களுக்கும் அல்லாஹ் இதற்குள்ள அனைத்து வித உழைப்புகள் செலுத்தக்கூடிய ஆரோக்கியத்தையும் மனோ வலிமையும் பொருளாதார வசதிகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.